இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நான் நெல்லிக்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருங்காயம் ரெண்டு துண்டு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுலேயே கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேன், அது பொரியணும். பெருங்காயம் பொரிஞ்சதும் மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் மூணு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு போடும்போது வீடியோ கட் ஆயிடுச்சு. ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயை போட்டு அதுலேயே வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு சின்ன துண்டு புளி அதில் போட்டுக்கலாம். நெல்லிக்காய் புளிப்பு இருக்கும், இருந்தாலும் புளியோட இந்த புளிப்பு சேர்ந்தாதான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போ பொடியை நறுக்குன மூணு நெல்லிக்காவை அதில் போட்டுக்கிறேன். நெல்லிக்காய் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லேசாக வதங்கினா போதும். பொடியை நறுக்குன ரெண்டு துண்டு தேங்காயையும் அதில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நெல்லிக்காயும் தேங்காயும் லேசாக வதக்கியாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் லேசாக வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு, அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டுக்கலாம். உப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, சாதத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சட்னியில் தாளித்து ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு கால் டீஸ்பூன், உளுந்து கால் டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம் போட்டு தாளித்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம்.
ருசியான சத்தான நெல்லிக்காய் சட்னி தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.